நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலாக உக்கிரமான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களின் வாயிலாக தெல்ல தெளிவாக பார்க்க முடிகிறது. நிச்சயமாக மன்னார்குடி மற்றும் ஒரத்தநாடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பல இடங்களிலும் பலத்த சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் கடந்த காணொளியில் நிகழ்நேர தகவல்களில் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகளில் நான் திருப்பத்தூர் மாவட்டத்தை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். தற்பொழுது திருப்பத்தூர் ஊத்தாங்கரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலைப்பகுதிகளிலும் மிக பரவலான மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். சித்தேரி ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் ஊத்தாங்கரை மற்றும் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மிக பரவலான மழை மேகங்களாக தான் இது பதிவாகி வருகிறது. சாமல்பட்டி, நடுப்பட்டி இதெல்லாம் ஊத்தாங்கரைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். அதே போல செங்கம் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் வலுவான தீவிரமான மழை மேகங்கள் மிக பரவலாக பறந்து விரிந்து காணப்படுகிறது. நிச்சயமாக ஜவ்வாது மலைப்பகுதிகளின் சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான மழை பதிவாகி கொண்டு இருக்க வேண்டும். குப்பநத்தம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் மிக சிறப்பாக தான் பதிவாகி வருகிறது. இவை போக தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆப்வியஸ்லி ஒகேனக்கலிலும் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். ஒகேனக்கல் பெண்ணாகரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இவைகள் மட்டுமல்லாது அஞ்சட்டி சுற்று வட்டார பகுதிகளில் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் தேன்கனி கோட்டை அருகில் கூட மழை மேகங்களானது பதிப்ப மழை மேகங்களானது மிக பரவலாகத்தான் பதிவாகி வருகிறது. கடந்த காணொலியிலேயே அதற்கு அருகில மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருந்ததை நான் தெரியப்படுத்தியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளின் மேலேயே வலுவான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது, குறிப்பாக தேன்கனிக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில். இவை போக பெங்களூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் என்பது நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த விஷயம்தான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கும் பலன் வழங்குங்கிறது நம்மளோட நம்முடைய எதிர்பார்ப்பு தான். இப்போ பெங்களூர் மாநகரில் ராம்நகரா, கனகபுரா மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் மிக சிறப்பாகவே பதிவாகி வருகிறது. நீலமங்கலா மற்றும் மகடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக குனிகள் நீலமங்கலா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் வலுவான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். பொம்மியாம்பட்டி ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளிலும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். சேலம் ஏற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். சேலம் ஓமலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவ்வளோ நேரம் பதிவு பண்ணிட்டேன், நேரத்தையே சொல்ல பாருங்க. இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நேரம் இரவு ஒன்பது இருபது மணி. இன்றைக்கு தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மே மாதம் பதினான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். ஆல்ரெடி நாமக்கல் மாவட்டத்தில் சிறப்பான மழை பதிவாகி இருப்பதாக தான் நண்பர்கள் வந்து பகிர்ந்திருக்கீங்க. கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நமது யூடியூப் பக்கத்தில் அதை என்னால் பார்க்க முடிந்தது. தற்பொழுது வடுகம் மற்றும் கீரிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சிங்காலந்தபுரம் அதற்கு நெருக்கத்தில் வடுகம் மற்றும் சிங்கால சிங்காலந்தபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஈஸ்வரமூர்த்தி பாளையம் மற்றும் நாரை கிணறு அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கொஞ்சம் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியான கங்கவல்லி, ஆத்தூர், செந்தாரப்பட்டி அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ கங்கவல்லி, ஆத்தூர் வந்து சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி. அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஸோ கருமந்துறை மற்றும் அதற்கு நெருக்கத்திலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஆத்தூர் மற்றும் கருமந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். வளகப்பட்டு அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் என பல இடங்கள்ல, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கருமந்துறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அடுத்த சில மணி நேரங்களில் எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது அதை சொல்லுங்க. அதுதான் உங்களுடைய கேள்விகளாக இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகலாம். முதல்ல சேலம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கு மழையானது பதிவாகும், கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்கு பகுதிகளில். அதன் பிறகு கள்ளக்குறிச்சி மாவட்ட உட்பகுதிகளிலும் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில கூட மழையானது பதிவாகலாம். சின்ன சேலத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு சில நண்பர்கள் கருத்துறை பகுதியில் முன்பாக கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அந்த மழை மேகங்கள் ஒருவேளை கிழக்கு நோக்கி நகரக்கூடிய பட்சத்தில், ஏன்னா இப்போ இரவு நேரம் ஆயிடுச்சு இல்லையா, இப்போ இனிமே சில மணி நேரங்களில் மழை மேகங்கள் மேற்கு மட்டும் நகராமல் சற்று கிழக்கு நோக்கி நகரவும் முற்படும். அதனால தான் நான் விழுப்புரம் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்புகளை கடந்த காணொலியில் மேலோட்டமாக சொல்லியிருந்தேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஆப்வியஸ்லி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஏன்னா அந்த நேரத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகளையே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். திருச்சி மாவட்டத்தில் ஓரளவுக்கு மழை பொழிவை ஏற்படுத்திய மழை மேகங்கள் அதற்கு மேலே கிழக்கு நோக்கி ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக வரல. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பகுதி பிரிந்து தற்போது கடலுக்கு நெருக்கத்தில் செல்லும் பொழுது அதற்கு போதிய ஈரப்பதம் கிடைத்து அது உக்கிரமடைந்தது. மன்னார்குடி, பரவக்கோட்டை, அதே போல் ஆலத்தூர் மற்றும் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஒரத்தநாடு மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், அதே போல் எடக்கீழையூர் சுற்று வட்டார பகுதிகளில், தென்பாதி சுற்று வட்டார பகுதிகளில், இவை போக நிறைய இடங்களில் மதுகூர் மற்றும் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களில் பரவலாக மழை மேகங்களாக பதிவாகி வருகின்றன. நீடாமங்கலம் மற்றும் திருவாரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு ஒரு எட்ஜ் இருக்குதான். இன்னைக்கு பதிவாகலைன்னா நாளைக்கு பதிவாகும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போதைக்கு திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் சின்னாலம்பட்டி மற்றும் சிறுமழை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், திண்டுக்கல் மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் காணப்படுகிறது. இவை பொறுத்து இவை தவிர்த்து திருபுவனம், சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் பகுதியின் நிலவரத்தை. நான் ஏற்கனவே கடந்த காணொலியில் சொல்லிட்டேன். அந்த நேரத்தில் தருமபுரியிலாம் லேசான மழை மேகங்கள் தான் இருந்தது. தருமபுரி மாவட்டத்தில் அந்த காரிமங்கலம் அருகில். அப்போயே நான் சொன்னேன், தருமபுரி கிருஷ்ணகிரி, பெங்களூரு கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ ஓசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் இடையில கூட மழை மேகங்கள் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் நான் சொன்னது திருப்பத்தூர், வேலூர், அதன் பிறகு நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதனை எந்த மழை மேகங்கள் உறுதிப்படுத்தணும்னா இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்தில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் தான் உறுதிப்படுத்தணும். அது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மழை பொழிவை ஏற்படுத்த தொடங்கலாம். அவ்வாறு அது விழுப்புரம் மாவட்டத்தில் மழை பொழிவை ஏற்படுத்தும் பொழுது புதுச்சேரிக்கும் ஒரு hit or miss rain possibility வரலாம். அதனால் இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில் திடீர்னு காற்றின் வேகம் அதிகரிக்கலாம். இதெல்லாம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கு தெரிந்தது தான். அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்ல அவசியமில்லை என்று கருதுகிறேன். ஸோ வேலூர் மாவட்டத்தில் நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம். நான் என்னென்னங்கிறத கிளியராக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீ கருத்துரை பகுதியில் பகிருங்க. முடிஞ்சால் நான் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தில் கூட ஒரு குரல் பதிவை பகிர முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அப்புறம் என்னோடய உச்சரிப்பில் சில மாறுதல்களை நீங்கள் உணரலாம். அதற்கு காரணம் எனது நாக்கில் ஒரு காயம் இருக்கிறது, ஒரு வடு இருக்கிறது. அது சரியாவதற்கு இன்னும் சில நாட்கள் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் உச்சரிப்பில் சில மாறுதல்களை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ரொம்ப அழுத்தி ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக, அதாவது அழகாக அந்த உச்சரிப்பை மாற்ற முடியல, அந்த லகரத்தெல்லாம் அழகாக போட முடியல, லகரத்தை சுத்தமாக முடியல. ரொம்ப முயற்சி பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற காணொலிகள் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல அரிய தகவல்களுடன் அடுத்த காணொலிகளில் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.